கொப்புள் கொடி ஈரம் காய்வதற்குள் குழந்தைகள் குப்பை தொட்டியில் வீசி எறியப்படுகிறார்கள் தாயின் மார்பகத்தில் பால் அருந்து வேண்டிய பிஞ்சு உதடுகள் வெறிநாய்களின் பசிக்கு இரையாகின்றன சார் ஏன் தாயே தன்னோட குழந்தையை குப்பை தொட்டியில வீசிட்டு போறாள் அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவு இருக்கு சொல்லுங்க உறவுங்கிறது எல்லாம் என்னமோ ஒரு விளையாட்டா பேசுறாங்க உறவு என்பது கடல் மாதிரிங்க அதல முக்குளிச்சாதானங்க முத்தெடுக்க முடிய இப்படி கைய வாரி வாரி அணைச்சு நீச்சல் அடிச்சாதானங்க கரசேற முடிய கரசேந்தாதானங்க நாமள பக்குவமா வாழ முடியறதா உறவு சுமை இல்லங்க உறவுன்னா கடல் மாதிரி தான் ஏனா அதுல எப்ப புயல் வருது எப்ப சுனாமி வருது எப்ப பூகம்பம் வருதுன்னு எவனுக்குமே தெரியாது சார் எத்தனை பேரை கொன்னுட்டு போட்டு அந்த கடல் என்னைக்கோ ஒரு நாள் சுனாமி வருங்கிறதுக்காக யாரும் கடற்கரைக்கே போகாம இருக்காங்களா என்னைக்கோ வர சுனாமிய மட்டும் ஐயா காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் பாண்டதும் அதே கடற்கரை தானே சுனாமி சுனாமின்னு சொல்றாங்கல்ல அந்த சுனாமி வந்த துக்கத்தை கூட நாங்க சுமைய எடுத்துக்காம சுகமா இருந்து பக்குவப்படுத்த நம்ம தமிழ்நாடு தயவு செய்த மறந்துடாதீங்க இன்னைக்கு நாட்டில் எத்தனை குழந்தைங்களுக்கு பெற்றோர்கிட்ட இருந்து முழு அன்பு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க ஒரு தாய் தன்னோட குழந்தைக்கு தாளாட்டு பாடி தூங்க வைப்பா அதுக்கு பேர் அன்பு தாலாட்டு இன்னைக்கு வேலைக்கு போற அம்மா தன்னோட குழந்தைய தாளாட்டு பாடி தூங்க வைக்கிறான் அது அவசர தாலாட்டு என்ன தெரியுமா சோலைக்குள் <laughs> பிறந்தவளே சுத்தமுள்ள தாமரையே வேலைக்கும் போகின்றேன் வெண்ணிலவே கண்ணுரங்கு ஒன்பது மணியானால் ஆனால் உன்னப்பா சொந்தமில்லை ஒன்பது முப்பதுக்கு உன்னம்மா சொந்தமில்லை தாயென்று காட்டுவதற்கும் தழுவி அணைப்பதற்கும் ஞாயிற்று கிழமை வரும் நல்லவளை கண்ணுரங்கு சார் பெத்த பிள்ளைங்களை கொஞ்சிறதுக்கு கூட நாலு கிழமை பாக்குறாங்களே இது அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவா இருக்கும் சொல்லுங்க ஆனால் அந்த தாயும் தந்தையும் பிழைக்க சென்று காரணத்தால் தான் தாளாட்டு கூட பாட முடியவில்லை சார் எங்களுக்கு அவங்க காசு தேவையில்ல சார் அவங்க பாசம் தான் எங்களுக்கு தேவை இன்னைக்கு தாய் தந்தை இழந்த எத்தனையோ குழந்தைகள் தன்னுடைய தன்னுடைய உறவினர்கள் வீட்டிலிருந்து வளர்ந்துட்டு வர்றாங்க அவங்கல்ல சில பேருடைய வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்கு பல பேர் சொல்ல முடியாத அளவு இருக்காங்க ஒன்னும் இல்லை பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சின்ன பையன் ஒருத்தரோட பர்ஸ் அடிச்சுட்டு ஓடிட்டான் சார் போலீஸ்காரங்க பிடிச்ச அவனை என்கொயரி பண்றப்போ அம்மா அப்பாவை இழந்துட்டான் சித்தப்பா சித்தி வீட்டுல இருந்து வளர்ந்திருக்கான் அவங்க அவனை ஸ்கூலுக்கு அனுப்பாம வீட்டு வேலைகளை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்திருக்காங்க சின்ன பையன் வீட்டுல இருக்க முடியாம வெளியில ஓடி வந்துட்டான் வந்தவன் என்ன பண்ணுவான் வயித்து பசிக்காக பிட் பேக்கெட் தொழில ஈடுபட்டுட்டான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் செலக்ஷன் லிஸ்ட்ல தொங்க வேண்டிய போட்டோ இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கிரிமினல்ஸ் லிஸ்ட்ல தொங்கிட்டு இருக்கு அதுக்கு காரணம் யார் சார் அந்த உறவுகள் தானே இன்னும் அந்த பையனுக்கு ஆயிரக்கணக்கான உறவுகள் இருந்துக்கலாம் அவங்க எல்லாம் எங்க போனாங்க துன்பத்தில் எங்களுக்கு உறவுகள் கை கொடுக்குன்னு சொல்றீங்களே அந்த பையனோட துன்பத்துல கை கொடுத்தாங்களா இதே மாதிரி மாற்றாந்தாய் கொடுமையில மாட்டிக்கிட்டு எத்தனை குழந்தைகளுடைய லட்சியங்கள் பாதிக்கப்படுது தெரியுமா இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எத்தனையோ இளைஞர்கள் தன்னுடைய உறவையும் தன்னுடைய தாய்நாட்டையும் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட உறவுகளை பார்க்கணும்னு அவங்க திரும்பி வர்றப்போ பெற்ற உறவு தன்னோட கடன் அடைக்கிறதுக்கு தன்னோட பையன் எவ்வளவு பணம் கொண்டு வருவான்னு எதிர்பார்க்குது சகோதர உறவு நம்ம அண்ணன் நமக்கு என்ன வாங்கிட்டு வருவான்னு எதிர்பார்க்குது ஆக மொத்தத்துல அவன் எப்படி வருவான்னு எதிர்பார்க்கல என்ன கொண்டு வருவான்னு தான் எதிர்பார்க்கிறாங்க அந்த இடத்துல அவனுக்கு எவ்வளவு தொந்தரவா இருக்குங்க சார் மனதளவுல அப்ப உறவு என்பது என்ன கொண்டு வருவாய் வரவை தான் உறவு என்று சரண்யா சொல்கிறார் தொடர்ந்து எல்லா உறவுகளுமே அவருக்கு வந்து பிரச்சனைக்குள்ள உறவுகள் என்று சொல்கிறார் ஆனால் இப்படி இவர் பேசிக்கிட்டு இருக்கிறது மத்தியில் உங்களுக்கு இன்னொரு நிகழ்ச்சி விட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக கோயம்புத்தூர் கருகில் இருக்கக்கூடிய சௌரிப்பாளையத்தை சேர்ந்த சைனி என்ற குழந்தையின் தாய் இங்கே மேடை கிடைக்கின்றேன் வணக்கம் பாத்தீங்கன்னா உனக்கு என்னம்மா வயசு ஆனா இந்த குழந்தைக்கு பாருங்க உடல் வளர்ச்சியே இல்ல இதோட இந்த குழந்தை படிக்கிற இந்த குழந்தைய பத்தி அப்பா அம்மா சொல்ற சொல்லுங்க தொள்ளாயிரம் ரெண்டு ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும் ஒரு தலை ஒரு வயிறு உத்து பார்க்கணும் குழந்தைய நான் போய் தஞ்சாவூர் இந்த குழந்தைய பார்க்கும்போது நான் சொன்னேன் என் ஜோப்ல போடுற அளவுக்கு கூட அந்த குழந்தை இல்லையே இது எப்படி புழைக்க போகுது அப்படின்னு கேட்டேன் தாய்ப்பாலும் குடிச்சு வளரல ஏன்னா அவளுக்கு வந்து சப்பி குடிக்கிறது தெரியல அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லாதங்காட்டி சப்பி குடிக்க முடியல மூணு வருஷம் அந்த குழந்தை படுக்கல அப்படி மனப்பா படுத்துட்டு இருந்து மூணு மாசம் குழந்தைய குளிக்க வைக்கும் கூட கிடையாது நைட்டும் பகலும் தூங்காம வளர்த்தணும் நீங்க ஒரு தாய் என்ற முறையில் இந்த உங்களுக்கு இருக்கா எனக்கு வந்து கஷ்டமாவே இல்லைங்க அஞ்சு வருஷமா அந்த குழந்தைக்கு என்னென்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு தான் நோயா இருந்தது இப்போதான் சமீப காலமாக அவளுக்கு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அது குறைஞ்சது அவ மெச்சூர் ஆகுற வரைக்கும் போடணும் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு டாக்டருக்கு சொல்றாங்க எங்கனால அந்த அளவுக்கு வசதி இல்லை குழந்தைகளை வளர்த்துறது வந்து எனக்கு வந்து சுமையாவே நான் நினைக்கல சுகமாக நினைக்கிறேன் நான் எனக்கு வந்து இந்த குழந்தை வந்து கிடைச்சது ரொம்ப புண்ணியம் நான் நினைக்கிறேன் ஏன்னா எத்தனையோ குழந்தைக மூல வளர்ச்சி இல்லாம எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க இந்த குழந்தைக்கு உடல் வளர்ச்சி இல்லாட்ட இந்த குழந்தை எப்படி படிக்குது படிக்கிறதுலாம் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டுங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்கில் ஒரு சிக்ஸ் மார்க்ஸ் தான் கம்மியாக எடுப்பாங்க உடல் வளர்ச்சி இல்லை ஆனால் அந்த குழந்தை ஃபஸ்ட்டு ரேங்க் வருது

என்ன மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நான் உதவணும்னு சொல்லுத இதுதான் சார் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்றாங்க என்ன உயர்ந்த உள்ளம் உனக்கு படிக்கிறத தவிர வேற என்ன தெரியும் பாடுவியா உனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு மெய்க்கு பக்கத்துல வச்சு பாடுறாச்சல்ல ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வெஞ்சால் போராதும் போர்க்களமே ஒவ்வொரு விதியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடுமே நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில் லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில் மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையோ அது பனியோ நீ மோதிவிடு இமையை சுமையாக நினைத்தால் விழிகளால் பார்க்க முடியாது நெருப்பை சுமையாக நினைத்தால் விளக்கால் வெளிச்சம் தர முடியாது கற்பனையை சுமையாக நினைத்தால் கவிஞரால் சாதிக்க முடியாது உயிரை சுமையாக நினைத்தால் உடலால் வாழ முடியாது ஒளிப்படாத கல் சிலையாவதில்லை உழைப்பில்லாத கனவு நனவாவதில்லை மண்படாத விதை மரமாவதில்லை அது மாறிதாயா சொந்தங்கள் கொடுக்கிற சுகமான சுகைய பக்குவப்படாத மாறாம மாறு மனுஷ அந்த மனுஷனை பத்தி தாயா நான் பேச வந்திருக்கேன் பெருசா கவிதையா வாசிச்சார் நம்ம கிட்ட ஒரு கவிதை இருக்கு கேளுங்க கொசுன்னா சென்ன பசுன்னா வெண்ண வெட்டியா பேசுற இடம் தின்ன குடும்பம் ஒரு தேங்காய் எண்ணெய் இதுல அப்பா விளக்கெண்ண அம்மா மட்டும் நல்ல அண்ணன் கல்ல கடைசியா நம்மளை எரிக்கிறது மண்ணெண்ண ஐயா ஐயோ நாம் பேச போற தலைப்பு உதட்டளவுல உறவாடி பின்னால குழி பறிக்கிறது ஏன் தாத்தன் என்ன கெடுத்தா அவருக்கு ஒரு விசேஷ பவர் உண்டு இப்படி கண்ணால் பார்த்தாருனாலே போதும் எது பொசுக்குன்னு செத்துப்படும் இந்த கண்ணால் பார்த்து அவர் ஐ பவர் அப்படி ஓ இப்போ ஒரு நல்ல போர் தானே நான் வேற பக்கத்து நிற்கிறேன் யா பக்கத்து வீட்டில் பசுமாடு நல்லா கொழு கொண்டு இருந்துச்சு ஆ டே இது சாதாரண பசுமாடு தான்டா ஆனால் சீம பசு மாதிரி கொழு கொழு கொழுன்னு இருக்குன்னாரு மர நாடு சேர்த்து போட்டு பத்து செத்து போச்சு ஓகே எடுத்த வீட்டில் குழந்தைய பார்த்தாரு எடுத்து முத்தம் கொடுத்தாரு மரநாடு கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க இதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன் தாத்தா தாத்தா வயலுக்கு வா தாத்தா எங்கள் வயலெல்லாம் களமண்டி கிடக்கு தாத்தான்னு அழைச்சிட்டு வந்தேன் அவர் வந்தார் இப்படி பார்த்தார் இப்படி டேய் பேராண்டி

இஸ்தலக்கடி சோலா சுந்தரி அஸ்தலக்கடி ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம் இங்க வாங்க நீங்க என்னய்யா ஐயா நொய்யா நொய்யா என்ன சொல்றீங்க இஸ்தலக்கடி சோலா சுந்தரின்னா அழகான பொண்ணு இருக்கு கல்யாணம் பண்ணிட்டு போடா இதுக்கு தான் அதுக்கு மீனிங் ஐயா இது சினிமாவுக்கு பாட்டு எழுதுறதுக்கு நிச்சயமா சீக்கிரமே போகணும் கூப்பிடுங்க சார் ஏன்னா இவ்வளவு அர்த்தத்தை வச்சுக்கிட்டு நீ திருப்பூர்ல இருக்க கூடாதியா ஏன்னா திருப்பூர் போடும் நீங்க சொல்லுங்கய்யா உறவுகள் என்றால் என்னென்ன ஒரு நிமிஷம் தெரிஞ்சுக்கணும் உணர்ந்து பார்க்கணும் அதுதான் உறவு தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ அன்பு குறைவதுண்டோ மாயம் இந்த மண் மீது காணும் யாவும் ஒரு பாக பிரிவினை என்ன பாசத்தோடு அந்த ஆள் பாடிக்கிட்டு இருக்காரு இப்படி இடையில எழுந்துச்சு சிவபூஜையில கரடி பூந்தா மாதிரி பின்னாடி எழுந்திருக்கிற நீங்க பாடுங்க முத்துக்கு முத்தாக கொத்துக்கு கொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக புற தெரிஞ்சுக்கிட்டேன் மனிதன் மனிதன் எவன் மனிதன் வாழும் போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா மனுஷனே கிடையாது சார் இப்ப நீ எல்லாருமே பாடிட்டு நான் பாட ஆரம்பிக்கிறேன் நான் பாடவா இல்ல அப்படி ஓடவா சும்மா பேருக்கு வந்து தேன் கை வாயில சொன்னமே இனிக்காது அது மாதிரி தான் எங்க உறவுங்கிறது அதுல அந்த சுமைகளை தாங்கி சுபைச்சு பார்க்கணும் அப்பதான் அந்த உறவுகள் இருக்கிற சுமைகள் எவ்வளவு சுகத்தை கொடுங்க சொல்ல வர்றாங்க ஐயா உறவுகள்ல ஆயிரம் பிரச்சனை இருக்குது அண்ணன் பிரண்டா அண்ணேன்னு சொல்லலாம் தம்பி ஃப்ரெண்ட தம்பின்னு சொல்லலாம் அக்கா ஃப்ரெண்ட அக்கான்னு சொல்லலாம் தங்கச்சி ஃப்ரெண்ட தங்கச்சின்னு சொல்லலாம் பொண்டாட்டியோட ஃப்ரெண்ட ஐயா பொண்டாட்டியோட ஃப்ரெண்ட பொண்டாட்டின்னு சொல்ல முடியுமா அதாவது அப்படி ஒரு சிக்கலான உறவு இந்த பொண்டாட்டி உறவுங்க என்எஸ்கே கலைவாணர் படத்துல ஒரு கிணத்து மேட்டில உட்கார்ந்து இருப்பாங்க ரெண்டு பேரும் உட்காந்து இருக்கும் போது மதுரம் அம்மா கேட்பாங்க என்எஸ்கே ஐயாட்ட ஏங்க தோசம்னா என்னங்க சந்தோஷம்னா என்னங்கன்னு என்எஸ்கே என்னைய மாதிரி நொந்து நூலாயி சொல்லுவாரு ஏமா ஒண்ணுமே இல்ல இந்த உன்னை நான் தள்ளி விட்டேனா அது எனக்கு தோஷம் நீயே உள்ள வச்சுக்கோ ரொம்ப சந்தோஷம் நீயே சந்தோஷம்னு சொன்ன அதே என்எஸ்கே படத்துல தான் அப்படி சொன்னாரு நெஜத்துல மதுரம் மதுரம் நீ என் பக்கத்துல இருந்தாதான் என் வாழ்க்கைக்கு மதுரம் அப்படின்னு கைப்பிடிச்சு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தாரு இது நிஜம்